ஜெயசீலன் ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ என்ஐஏ முகமை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் வீட்டில் சோதனை நடத்தியிருக்காங்க.
ஆ
எதற்காக அந்த சோதனை நடத்தப்பட்டதை அவங்க சொன்னாங்க.
ஆ
இந்த பத்திரிகை ஊடகங்கள் அவங்க அவங்க கற்பனையாக எழுதிக்கிட்டு இருக்காங்க, செய்திகள் வெளியிட்டு இருக்காங்க. ஆனால் எதற்காக இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதா அந்த என்ஐஏனுடைய விசாரணை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா.
இப்போ என்ன நடந்திருக்கு இது வரைக்கும்?
அதாவது நாம் தமிழர்ல இருந்து ஒரு 4-5 பேரு, அது இல்லாம பெங்களூரை சார்ந்தவர், அப்புறம் கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு தமிழ் தேசிய ஆர்வலர் ராஜேஷ்னு ஒருத்தர், இப்படி ஒரு 8 பேரை இந்த விசாரணை வலயத்துல கொண்டு வந்திருக்கிறாங்க. உண்மையில என்ன நடந்ததுன்னா, இது வந்து ஒரு பயமுறுத்துறது, அச்சுறுத்துறது, மிரட்டுறதுக்காக தான் இதை பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இப்ப நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்குது. நாம் தமிழர் கட்சியோட வாக்கு விகிதம் என்பது வந்து எதிர்பார்க்காத அளவிற்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்று கணிசமான வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சமூக வலைதளங்கள், ஊடகங்கள், மக்கள் மத்தியில் ஒரு பரவலாக ஒரு பேச்சு இருக்கின்ற சமயத்தில் அதனை மட்டுப்படுத்தி பொதுமக்களின் கவனத்தை திசை திருப்பி நாம் தமிழர் கட்சி தீவிரவாத ஒரு அமைப்பை போல ஒரு மாய தோற்றத்தை, ஒரு பிம்பத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு திட்டமிட்டல் அரசியல் சதியோடத்தான் இது செய்யப்பட்டிருப்பதாக நான் பார்க்கிறேன். ஏன்னா 2002ஆம் ஆண்டு சேலத்துக்கும் பக்கத்துல இருக்கிற ஓமலூருங்கிற ஒரு கிராமத்துல பள்ளி மாணவர்கள் ஒரு 3 பேர் சேர்ந்து வெடிகுண்டு தயாரிப்பது எப்படின்னு யூடியூப்ல பார்த்து அதை தயார் செஞ்சிருக்காங்க. அந்த முயற்சியில ஈடுபடுறத என்ஐஏ கண்டுபிடிச்சு நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு விசாரணைக்கு உட்படுத்தி அவங்க ஜாமீன்ல விடுதலை செய்யப்படுறாங்க. அது என்றைக்கோ நடந்தது. அதுக்கும் இதுக்கும் நமக்கு எந்த தொடர்பும் கிடையாது. அவங்க நாம் தமிழர்ல இப்ப உறுப்பினராகவும் கிடையாது. அவங்கள உங்களுக்கு தெரியுமா? பழக்கமா உங்களுக்கெல்லாம் பழக்கமா? அவங்களோட தொடர்பு உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறது மாதிரி விசாரிச்சிருக்கிறாங்க. அப்புறம் விடுதலை புலிகள் அமைப்புக்கு நீங்க என்ன ஆளுக சேர்க்குறீங்களா? ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்போட தலைவர் படத்தெல்லாம் நீங்க எப்படி வச்சிருக்கிறீங்க, அப்படி இப்படிங்கிறது மாதிரி எல்லாம் விசாரணை செஞ்சிருக்காங்க. அப்புறம் வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு பணம் வருதா, உங்க ஊர் அப்படின்னு இல்லை, நீங்க எதுக்கு பணம் வெளியில உள்ளவங்களுக்கு அனுப்புறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஜெர்மன் நாட்டை சார்ந்த சீலன் ஒருத்தர், அவர் இது உங்களுக்கு தொடர்புல வர்றாரா, ஃபோன் பண்ணுறாரா அப்படின்னெல்லாம் அந்த seeman அண்ணன் ஊருக்கும் பக்கத்துல இளையான்குடினு ஒரு கிராமம், அந்த கிராமத்துல தம்பி விஷ்ணுன்னு ஒரு பையன் தென்னகம் வலையொலின்னு ஒண்ணு நடத்துறாரு. அந்த அந்த பையன்கிட்ட, ஒரு கிராமத்தை சார்ந்த பையன்கிட்ட பெரிய காவல்துறை பட்டாளத்தோட தமிழ்நாடு காவல்துறையும் அழைச்சிக்கிட்டு என்ஐஏ டீமும் போய் விசாரிச்சா அந்த ஊர் மத்தியில என்னம்மா நினைப்பாங்க, இந்த மாதிரியான கேள்விகளை எல்லாம் கேட்டிருக்காங்க. அதே போல உங்க வங்கி பரிவர்த்தனை எல்லாம் காமிங்க, எங்க இருந்து வருது அப்படின்னு கேட்கும்போது அப்ப அந்த பையன் வங்கி அந்த பாஸ்புக் கணக்கு வச்சுக்கிறத எடுத்து கொடுத்துருக்காரு, நீங்களே பரிசோதனை பண்ணி பார்த்துக்கங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதே போலதான் நம்ம இசை மதிவாணன்னு அவர் வந்து ராஜபாளையத்தின் பக்கத்துல அந்த பையன் வீட்டுல காலைல அதிகாலைல 6 மணிக்கு போயிருக்காங்க. அவர் தூங்கிக்கிட்டு இருந்திருக்காரு. போய் கதவை தட்டியிருக்காங்க. அவர் தூக்கம் தெரியல, எழுந்திரிச்சு வந்து யாருன்னு கேட்கறாங்க. இவர் விசாரணைன்னு சொல்லிட்டு தப தபன்னு ஒரு 5, 10, 15 பேர் ஒரு டீம் உள்ளுக்குள்ள போயிருந்திருக்கு. அதே போல துரைமுருகன், திருச்சி சாட்டை துரைமுருகன், அவர் வீட்டுக்கு திருச்சியில போய் அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. துரைமுருகன் சென்னையில இருந்திருக்காரு. அப்புறம் அங்கிருந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க, நான் சென்னையில இருக்கேன், இந்த வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல உங்களுக்கு தெரியும் தம்பி இடும்பாவன கார்த்தி அன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில ஊடக விவாதங்கள்ல முழுமையா பங்கேற்று தம்பி வலையொலி நடத்துறாரு. அவருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. அவரு அலைபேசியில கூப்பிட்டு எப்போ வர்றீங்க, என்ன விசாரணைக்கு பண்ணணும் அப்படிங்கிறதுல நான் தொடர்ச்சியா நிகழ்ச்சியில எல்லாம் பங்கெடுத்துக்கிட்டு இருக்கேன், 5ஆம் தேதி வருகின்ற 5ஆம் தேதி என்ஐஏ அலுவலகத்துக்கு நான் நேரில் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. இதெல்லாம் உளவியலாக என்ன இளம் பிள்ளைங்கள் இவங்கெல்லாம் இந்த தலைமுறை புதிய முதல் தலைமுறை அரசியல்வாதிகள், அவங்கள வந்து உளவியலாக அவங்களையெல்லாம் அப்படி கூப்பிட்டு ஒரு விசாரணை அப்படின்னு இந்த வளையத்துக்குள்ள வரும் பொழுது ஏனைய பிள்ளைங்க பாக்குறவங்களுக்கு என்ன தோணும், ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும். அப்புறம் அவங்க குடும்ப உறுப்பினர்கள் எப்படி பார்ப்பாங்க, எப்பா நமக்கு இந்த வம்பு, இந்த மாதிரி வம்பெல்லாம் வேணாம்ப்பா, பேசாம பிழைக்கிறதுக்கு வழியை பாரு அப்படின்னு ஒரு நம்ம குடும்பத்தின் சார்பிலேயே கட்சியில வேலை தீவிரமா வேலை பார்க்குற தம்பிகளுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துகின்ற வகையில தான் இந்த விசாரணை அமைப்புகள் நடந்திருக்குது. அப்ப அப்படிதான் பண்ணியிருக்கிறாங்க. இதுவரையும் இதுக்கான தகவல் இதுதான். இது இப்படிதான் விசாரணை நடத்தப்பட்டு அவங்க போயிருக்கிறாங்க. மேற்கொண்டு பென் டிரைவு, அப்புறம் அந்த தம்பிங்க பயன்படுத்தின பென் டிரைவு, லேப்டாப், ஒரு பையனுடைய லேப்டாப் எடுத்துட்டு போயிருக்காங்க. அப்புறம் அது பேரு தம்பி துரைமுருகன் வீட்டில இருந்து தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் குறித்த வரலாற்று புத்தகம் அதை எடுத்துட்டு போயிருக்காங்க. சில பேர் சில தம்பிங்க வீட்டுல தமிழ் தேசிய நூல்கள் அதை எடுத்துட்டு எல்லாம் போயிருக்காங்க. இப்ப வரையும் இதுதான் தகவல் ஐயா.
இப்போ 2009ற்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்குகளிலெல்லாம் மேதகு பிரபாகரன் அவருடைய படத்தை வைத்தும் அதே போல நம்முடைய தமிழ் மூவேந்தருடைய கொடியான புலிச்சின்னத்தையும் வைத்துதான் நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்து வருது.
ம் ம் ம்
தேர்தல் ஆணையத்திற்கு இது தெரியும்.
உலக அளவில் இது வந்து தெரிந்த ஒன்றுதான். அதே போல தடை செய்யப்பட்ட இயக்கங்களுக்கு ஆதரவாக இருப்பது வந்து குற்றமல்ல அப்படிங்கிறதுல ஒரு உச்சநீதிமன்ற வழக்குமே இருக்கு. திரு வைகோ அவர்கள் தொடுத்த வழக்கு இருக்கு.
ஆமா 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 ஆமா.
ஸோ இதெல்லாம் இப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது வந்து பிரபாகரனுடைய படம் அதே போல வந்து நீங்கள் இயக்கத்திற்கு செய்தீர்களா அப்படிங்கிற போல கேள்விகள் எல்லாம் கேட்பது அப்படிங்கிறது இப்போ வந்து என்னன்னா, இந்திய தேசியம் என்பது அது பாஜகவாக இருந்தாலும் சரி, அதே போல வந்து காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் அவர்கள் அந்த எண்ணத்துல தான் இருக்காங்க.
ம். காங்கிரஸ். ம்.
ஒரு தமிழ் தேசிய உணர்வுடைய தமிழ்நாட்டு மக்கள் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு உணர்வு அப்படிங்கிறத வந்து நான் இந்திய அரசுடைய ஒரு எண்ணமாக இதை நீங்க பார்க்கிறீங்களா?
ம். ஆமா ஆமா. இப்ப நீங்க மேலெழுந்து வருகின்ற தமிழ் தேசிய எழுச்சி தான் அவங்கள அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏன்னா நீங்க நாங்க நம்மளை நாம் தமிழரை வந்து பாஜகவுடைய பி டீம் பி டீம்னு திட்டமிட்டே இந்த அறிவாலயத்து அம்பிகள் அவங்க தான் இந்த பொய் அவங்களுக்கு முட்டு கொடுக்கின்ற இடதுசாரி அமைப்புகள், பெரியாரிய அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பொய்யான ஒரு முத்திரையை வந்து தொடர்ச்சியா ஊடகத்தின் வாயிலாக, சமூக ஊடகத்தின் வாயிலாக அவங்க பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. பாஜகவுடைய பி டீம் நாம் தமிழர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் முறியடிக்கின்ற வகையில் தான் நாம் தத்துவார்த்த களத்தில் தமிழ் தேசிய கோட்பாட்டில் உறுதியாக நாம் நின்று சமரசம் இல்லாம நம்ம போராடிட்டு வர்றோம். ஆனா பாஜகவுடைய பி டீம்னு நம்மளை கேலி பண்ணவங்க முழுக்க முழுக்க நரேந்திர மோடி கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டாங்க. காரணம், இவங்களுடைய அறமற்ற அரசியல், எல்லாவற்றிலும் ஊழல். கடந்த 3 ஆண்டுகளாக ஊழலே இல்லாத துறை என்று சொல்லலாம். என்ன சொல்ல போனா மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் கூட பகிரங்கமாக ஊடகத்துல பதிவு செய்த தகவலை உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த இடத்துல நான் அதை மீண்டும் பதிவு செய்ய நினைவூட்ட விரும்புறேன். இந்த 3 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 70,000 கோடிக்கு மேல் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் ஊழல் செய்து பதுக்கி வைத்திருக்கிறாங்க. இது மத்திய அரசுக்கு நல்லா தெரியும். அதுக்கு பயந்து கொண்டுதான் இவர்கள் நரேந்திர மோடி கிட்ட, பிஜேபி கிட்ட இப்ப ஏறக்குறைய கருப்பு பலூன் விட்டவங்க வெள்ளை குடை பிடிக்கிற அளவிற்கு போயிட்டாங்க அப்படிங்கிற நிலையிலிருந்து ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman அவருடைய தலைமையில் சமரசம் இல்லாமல் இங்கே திராவிட கட்சிகள் கொண்டு வர்ற திட்டத்தையும் நாம் கடுமையாக எதிர்க்கணும். அந்த ஊழல் ஆட்சிகளை நாம் கடுமையாக கண்டிக்கிறோம். அதே போல மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரே இந்தியா, ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் அட்டை, ஒரே கடவுள் ராமன், இந்தி திணிப்பு, சமஸ்கிருத திணிப்பு, தமிழர் மெய்யியல், ஏனைய தேசிய இனங்களுடைய மெய்யியலை எல்லாம் உடைத்து நொறுக்கிவிட்டு ஆரிய பிராமணிய இந்துத்துவ கலாச்சார வழிபாட்டுகளை திணிப்பது போன்ற போன்றவற்றையெல்லாம் பண்பாட்டு தளத்தில் அதற்கு நேர் எதிராக முருகனை ராவனை நாம் முன்னிறுத்துகின்றோம். இதெல்லாம் இரண்டு பெரும் திராவிட கட்சிகளுக்கும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒன்றிய அரசாக இருக்கின்ற பாரதிய ஜனதாவுக்கும் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்ப தமிழர்கள் சாதி மதமாக பிரிந்து சண்டையிட்டு கொண்டிருந்தவங்க ஏனைய மாநிலங்களோடு ஒப்பிடும் பொழுது இந்திய தேசபக்தி தமிழர்களுக்கு தான் அதிகம். அதனாலதான் இங்கே விஜயகாந்தோட அந்த காஷ்மீர் தீவிரவாதிகளை நான் உதைக்கிறேன் அப்படி சண்டை போடுறேன் அப்படிங்கிற படங்கள், மணிரத்னத்தோட படம், அர்ஜுன் படங்கள் எல்லாம் இங்கே வெற்றி அடைவதற்கு காரணம் இயல்பிலேயே தமிழர்களுக்கு ஊறி போன இந்திய தேசிய பக்தி, அதற்கு நிகராக திராவிட மாயை, இவற்றையெல்லாம் நேர் செங்குத்தாக தத்துவார்த்த களத்தில் உடைத்தறிந்து வெகுஜன தேர்தல் களத்தில் தமிழ் தேசியம் என்கின்ற ஒரு கோட்பாட்டை முன்னிறுத்தி பல லட்சக்கணக்கான இளைஞர்களை ஒன்று திரட்டியதோடு மட்டுமல்லாமல் உலக தமிழர்களையும் ஒரு குடைக்குள், அதுவும் நீங்க சொன்னது போல மூவேந்தருடைய சின்னங்களை ஏந்தி முருகன் நம்முடைய மெய்யியல் என்பது முருக வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, நாட்டார் தெய்வ வழிபாடு அப்படிங்கிற கருத்து இதெல்லாம் ஒன்றிணைத்து தமிழருக்கான உலக தமிழர் ஒற்றுமைக்கான அரசியலை முன்னெடுக்கிற இந்த போக்குகளை எல்லாம் பார்த்து அச்சப்பட்டுத்தான் இது போன்ற விசாரணை அமைப்புகளை திட்டமிட்டு நாம் தமிழர் மீது ஏவப்பட்டிருக்கின்றது.
இதுல மிக முக்கியமா இப்ப வந்து சமூக ஊடகங்களையும் ஊடகங்களையும் முகங்களாக அதை வந்து செய்தி தொடர்பாளர்களாக இருக்கக்கூடிய தென்னகம் விஷ்ணு அப்படிங்கிற அந்த தம்பி, அப்புறம் வந்து இடும்பாவனம் கார்த்திகேயன், அப்புறம் சாட்டை, இவங்க எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு அதிகபட்சமான பார்வையாளர்களை கொண்டுள்ள யூடியூப் சேனல் நடத்தக்கூடியவங்க.
ம் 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 ஆமா, இவங்க 4 பேருமே இசை மதிவாணன், சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி, தென்னக விஷ்ணு, இவங்க 4 பேருமே வலைவழி நடத்துறவங்க. அதான் அதுல ஒற்றுமை அதுதான். அப்ப நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் seemanுடைய கருத்துக்கள், கொள்கைகள், போராட்டங்கள், இன்னும் நாம் தமிழர் கட்சியோட பேச்சாளருடைய பேச்சுகளை எல்லாம் அவங்க இந்த ஊடகங்கள் அதிகமாக கடத்துது இல்லையா? கடத்தப்படும் பொழுது அது வெகு மக்களையும் இன்றைய இளைஞர்களையும் சமூக வலைதளங்களை கூர்மையாக கவனிக்கின்ற இளைஞர்கள் வந்து இன்றைக்கு வாக்கு செலுத்துகின்ற இடத்துல இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு போய் சேர்த்திருக்குது. அவங்க அந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களெல்லாம் பிஜேபிக்கு எதிராக, திராவிட கட்சிகளுக்கு எதிராக, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக வாக்குகளை செலுத்துவாங்க. அப்படிங்கும் பொழுது உளவியலா இந்த மாதிரியான ஒரு விசாரணை அமைப்புகளை ஏவி விட்டு இவங்களையெல்லாம் தீவிரவாதத்திற்கு தீவிரவாதிகளோடு உடந்தையாக இருப்பவர்கள் போல ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டோம்னா நிச்சயம் நாம் தமிழுடைய வாக்கை கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிற அரசியலை உள்நோக்கமாக கொண்டுதான் இந்த விசாரணை வந்து மேற்கொண்டதாக நான் கருதுறேன்.
இதுல குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய ஊடகங்கள் அப்படின்னு தான் சொல்லலாம். இவங்களை நம்ம வந்து யூடியூபர் அப்படின்னு எளிமையா சொல்லிட முடியாது.
நிச்சயமா நிச்சயமா அதுல மாற்று கருத்தே இல்லை, உண்மைதான்.
என்ன காரணம்னா இது முழுக்க முழுக்க ஒரு டிஜிட்டல் யுகம். அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி வந்து ஒவ்வொரு கட்சிகளுக்கும் அதற்கான பத்திரிகைகள் இருக்கிறதோ அதுபோல தற்போது நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் நடத்தக்கூடிய ஊடகங்கள் அப்படிங்கிறது கட்சியுடைய ஊடகம் தான்.
ஆமா ம்
அப்போ ஊடக சுதந்திரத்தை, கருத்து சுதந்திரத்தை நசுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது இதன் பின்னாடி இருக்கிறது அப்படிங்கிற பலர் இப்போ வந்து என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொன்னாங்க.
ஆமா ஆமா
ஸோ இது பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
ஆமா. இல்ல உண்மைதான். அது எப்படின்னா, இது ஒரு பக்கத்து கருத்து சுதந்திரத்தை நசுக்குவதோடு மட்டுமல்ல, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களை அச்சுறுத்துவது, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களை அச்சுறுத்துவதோடு மட்டும் இல்லாம, இன்னைக்கு நீங்க வந்து மத்திய அரசு திணிக்கின்ற திட்டங்களை எல்லாம் அதிமுக ஆட்சி காலத்தில் எதிர்த்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு அதிகாரத்திற்கு வந்த பிறகு 8 வழிச்சாலையை பசுமொழி சாலை என்று மாத்திட்டாங்க. என்ன சொல்ல போனா, இன்றைக்கு முதலமைச்சராக முடிசூடுவதற்காக காத்து கொண்டிருக்கின்ற விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி கடந்த காலத்தில் அதிமுக ஆட்சியின் போது பிஜேபியை விமர்சிக்கின்ற பொழுது எப்படி சொல்றாருனாக்க, மோடி வந்து விமானி இல்லாமல் கூட போவாரு, அதானி இல்லாமல் செல்ல மாட்டாருன்னு. இன்றைக்கு அதானியோட முதலீடுகளை 43,000 கோடி ரூபாய் முதலீடுகளை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஏற்பாட்டில் செஞ்ச இந்த வர்த்தகர்கள் மாநாட்டில் வந்து பெற்றிருக்கிறாங்க. அதை பெருமையா சொல்றாங்க. 8 வழிச்சாலையை வந்து பசுமை வழிச்சாலைன்னு மாற்றி அந்த திட்டத்தை அமல்படுத்துவதற்கு தீவிரமா இருக்காங்க. அதே போல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4000 ஏக்கர் பரப்பளவு கொண்ட விளை நிலங்களை வந்து பரந்தூர் விமான நிலையத்துக்கு கையகப்படுத்தி கொடுப்பதற்காக, மோடி அரசுக்கு கையகப்படுத்தி கொடுப்பதற்காக மூர்க்கத்தனமாக அந்த ஒரு வருடமாக போராடி கொண்டிருக்க மக்களை அவங்களுடைய ஜனநாயக குரலை கேட்காமல் மதிக்காமல் அதை வந்து கையகப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல அதானியுடைய ஃபோர்ட்டு இதில் வந்து திருவொற்றியூர் பகுதியில் கல்பாக்கத்தில், கல்பாக்கம் இல்லை, அந்த திருவொற்றியூர் பகுதியில் வந்து பழவேற்காடு பகுதியில் வந்து அதானி ஃபோர்ட் வைக்கிறதுக்கு அந்த மக்கள் அங்கே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அங்கே வந்து திமுக அரசு எப்படியாச்சும் வைக்கணும்னு சொல்லி காவல்துறை மூலியமாக அந்த மக்களை வந்து கட்டுப்படுத்துவது, போராட்டங்களை நசுக்குவது, இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கு. இந்த அத்தனை போராட்ட களத்திலும் சமரசம் இல்லாமல் இந்த திட்டங்களை எல்லாம் அன்றிலிருந்து இன்று வரை எதிர்த்து கொண்டிருப்பது அண்ணன் seeman. இதையெல்லாம் தான் தம்பிகள் வந்து ஊடகத்தின் மூலியமாக செய்தியாக வந்து கடத்துறாங்க. அப்படி கடத்தப்படுகின்ற சூழலில் அது வெகு மக்களுடைய பார்வைக்கு போகுது. அதே சமயத்தில் திமுக அதிமுகவில் பயணிக்கிற தொண்டர்களை கூட மனமாற்றம் அடைந்து seeman பேசுவது, நாம் தமிழர் கட்சி பேசுவது சரிதான், நாம வந்து நம்ம கட்சி இவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு அப்படின்னு அவங்களே ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமாக நாம் தமிழர் கட்சியை மறைமுகமாக அந்த கட்சியில திராவிட கட்சியில உள்ளவங்க பயணிக்கிறவங்க கூட நம்மளை ஆதரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப ஜனநாயக குரலை, ஒரு கருத்து சுதந்திரத்தை மட்டுமல்ல, ஜனநாயகத்தையும் அறுத்தறிகின்ற வேலையை இவர்கள் திட்டமிட்டு செய்கின்றார்கள். ஒட்டு மொத்தமாக மத்தியில் பாசிச மோடி அரசு என்ன அங்கே செய்தோ அதைத்தான் இங்கே திமுக அரசு அவர்களோடு இணைந்து கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு செய்யுது. நீங்க இந்த பேட்டியின் துவக்கத்திலே நீங்க சொன்னீங்க, ஒரு தேர்தல் அமைப்பு, நாம் தமிழர் கட்சி ஒரு தேர்தல் அரசியலுக்குள் கோட்பாட்டு அரசியலை முன்வைக்கின்றது. அது தமிழ் தேசியத்திற்கான அரசியல்ங்கிற கோட்பாட்டை முன்வைக்குது. இந்திய தேர்தல் ஆணையத்தால் நாங்கள் அங்கீகாரம் பெற்றவர்கள். முறையாக இந்திய அரசோட தேர்தல் ஆணையத்துல நாங்க எங்க கட்சியை பதிவு செஞ்சிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இதை ஒரு தீவிரவாத கட்சி போல அதுல பயணிக்கின்ற மாநில ஒருங்கிணைப்பாளர்களை அதிகாலையில போய் என்ஐஏ சோதனை நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கின்றது? அதன் பின்னால் இருக்கின்ற அரசியலைத்தான் இப்போ நாம் உரையாடலாக பேசிட்டு இருக்கோம்.
மிக்க நன்றிங்க ஜெயசீலன் ஐயா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம், வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.